பாரு, நாளைக்கு போய் நாங்க கொஞ்சம் பேர் போய் மாலை போடுவோம், எவனும் வரமாட்டான். ஏன்? என் தாத்தா தெய்வத்திரம் முத்துராமலிங்கத்தேவருக்கு மாலையை வச்சுட்டா இந்த மூணு சமூகமும் ஓட்ட போட்டுருதுன்னு அவன் நம்புறான். இங்க போய் மாலையை வச்சுட்டா கள்ளரும் போட்டுருவான், மறவனும் போட்டுருவான், அகமுடையாரும் போட்டுருவான். அதனால பிரச்சனை இல்லை, இங்க ஒரு இடத்துல மாலையை போட்டா போதும்னு நினைக்கிறான். எப்படி திரும்ப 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 பேசி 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 பூலித்தேவன் நினைவிடத்துல வந்து மரியாதை செய்யவில்லை என்றால் ஓட்டு விழாது. வேலு நாச்சியாரை போற்றவில்லை என்றால் வாக்கு வராது என்கிற நிலையை உருவாக்குவதாண்டா எங்க வேலை. நீ வாடா இங்க. நமக்கு வரலாறு என்பது கிடையாது, மறைக்கப்பட்டுச்சு. ஏன்னா வரலாற்றை நீ வைத்திருக்கிற வரை எழுச்சியுற்று இருப்பாய். நீ தமிழன் தமிழனாக இருப்பாய். உனக்கு மொழி பற்று இனப்பற்று இல்லாது ஒழிக்க வேண்டும். உனக்கு வரலாற்று பெருமை இல்லாத அழிக்க வேண்டும். அப்போதுதான் தமிழன் இல்லாதவன் பாதுகாப்பாக இங்கே வாழவும் ஆளவும் முடியும். இதெல்லாம் திட்டமிட்டு செய்த வேலை.